tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பல ஆன்மீக தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். விநாயகர் சதுர்த்தி பெருவிழா அழைப்பிதழ், அதாவது பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் சதுர்த்தியுடைய அழைப்பிதழை தான் வந்து இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க நேரடியாக வீடியோக்குள்ளே போகலாம். பிள்ளையார்பட்டி அருள்மிகு கற்பக விநாயகர் கோவில் ஸ்ரீ மருதீசர் உடனாகிய வாடாமலர் மங்கை, ஸ்ரீ திருவீசர் உடனாகிய சிவகாமி அம்மன், ஸ்ரீ கற்பக விநாயக பெருமானுக்கு சதுர்த்தி பெருவிழா அழைப்பிதழ். நாள் 28/8/2024 முதல் 7/9/2024 வரை. வரலாற்று புகழ்மிக்க பிள்ளையார்பட்டி நகர கோவில் அருள்மிகு கற்பக விநாயக பெருமானுக்கு நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் ஆவணி மாதம் 12ஆம் நாள், அதாவது 28/8/2024 புதன்கிழமை முதல் ஆவணி மாதம் 22ஆம் நாள் 7/9/2024 சனிக்கிழமை வரை நடைபெறும் சதுர்த்தி பெருவிழாவுக்கு பக்தகோடி பெருமக்கள் வருகை தந்து கற்பக விநாயக பெருமானை தரிசித்து எல்லா நலன்களையும் வளங்களையும் பெற்றுய்ய அன்புடன் அழைக்கிறோம். இந்த ஆன்மீக தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. விநாயகர் சதுர்த்தி பெருவிழா நிகழ்ச்சி நிரல் 28/8/2024 முதல் 7/9/2024 முடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விழாக்கள் நடைபெற உள்ளது. இந்த விழா பற்றிய தகவல்களை நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கங்க. முதல் நாள் திருவிழா ஆவணி 13ஆம் நாள் 29/8/2024 வியாழக்கிழமை. இரண்டாம் நாள் திருவிழா ஆவணி 14ஆம் நாள் 30/8/2024 வெள்ளிக்கிழமை. அடுத்து மூன்றாம் நாள் திருவிழா ஆவணி 15ஆம் நாள் 31/8/2024 சனிக்கிழமை. அடுத்து நான்காம் நாள் திருவிழா ஆவணி 16ஆம் நாள் 1/9/2024 ஞாயிற்றுக்கிழமை. ஐந்தாம் நாள் திருவிழா ஆவணி 17ஆம் நாள் 2/9/2024 திங்கட்கிழமை. ஆறாம் நாள் திருவிழா ஆவணி 18ஆம் நாள் 3/9/2024 செவ்வாய்க்கிழமை. ஏழாம் நாள் திருவிழா ஆவணி 19ஆம் நாள் 4/9/2024 புதன்கிழமை. இது உங்களுக்கு படிக்க கஷ்டமாக இருக்குது அப்படின்னா வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு பொறுமையாக படித்து தெரிஞ்சுட்டு நெக்ஸ்ட்டு இதுக்கு போங்க. அடுத்து எட்டாம் நாள் திருவிழா ஆவணி 20ஆம் நாள் 5/9/2024 வியாழக்கிழமை. ஒன்பதாம் நாள் திருவிழா ஆவணி 21ஆம் நாள் 6/9/2024 வெள்ளிக்கிழமை.
10ஆம் நாள் திருவிழா ஆவணி 22-ஆம் நாள் 7/9/2024 சனிக்கிழமை. நன்றி, வணக்கம்.